களத்த களத்து களத்து களத்து
என்னென்ன இருக்கு எடுறா. என்ன இங்க இருந்து எடுறா.
களத்து களத்துல
என்னென்ன இருக்கோ எடுறா.
களத்து உள்ள எடு, எடு, வெளியே எடு.
ஓகே, தெளிவாடுங்க தெளிவாடுங்க.
எடுத்துருங்க எடுத்துருங்க.
எடுங்க எடு, இப்படி வா.
நீ எடு களத்தை ஒண்ணு ஒண்ணா எடு
உங்க நம்பி தான் செஞ்சுட்டு இருக்கு. ஆ எடுறா, வெளியேடுறா வெளியேடுறா.
வெளியே எடுன்னு சொன்ன
நீ என்னென்ன சீன்லாம் போடுறா. வேற வேற எடு
எடு.
எடுறா, எடு எடு
அந்த
எடு.
நாங்க இங்க கேமரா வச்சுட்டு இங்க உட்காந்து பாத்துருக்கோம், பைத்தியக்காரன் தான்.
எல்லாமே நான் பார்த்து ஆ இன்னமாவது ஆ வேற எடு எடு.
நாங்க தான் கேமரா பாத்துட்டே இருக்கோம் உன்னைய. எடு எடு எல்லாத்தையும் எடு.
பனியன் கலத்தி இதுங்க எடு. மொத்தம் அவளுக்கு மொத்தமா உம்மால மொத்த அவளுக்கு மொத்தமா தூக்கி போவா. ஏண்டா
ஏன்டா இங்க நாங்க வந்து ஒரு ரூபாய்க்கு ரெண்டு ரூபாய்க்கு செத்துக்கிட்டு இருக்கோம், நீ வந்து ஆயிரக்கணக்கில் எடுத்துட்டு போயிருவ.
ஆ எந்த ஊர்ரா? ஆ
கலத்து கலத்து.
லோக்கல் எந்த ஊர்ரா? லோக்கல் எந்த ஊர்ரா? லோக்கல் எங்கடா?
ஏன் இங்க இருக்கு இருக்கட்டு, போலீஸ்ல சொல்லுவோம் வரட்டு, அவங்க வந்து விசாரிச்சா சொல்லுவான் கரெக்டா.
ஆ இது என்னடா மொத்த வரிசையா வேற வேற என்னடா?
ஏன் இருங்க
இது என்னடா? இது என்னடா?
மச்சான், லேடிஸ் இருக்கு களத்து, சும்மா இருங்க.
இது என்னடா?
நீ களத்துல லே நீ போட்டிருக்க பனியனை களத்து, அதுக்குள்ள என்ன இருக்கு பாப்போம்.
ஏய் கலத்தி கலத்தி பூரா போடுறான். திரும்ப இங்க பாரு, உள்ள உள்ள போடுற பாரு, உள்ள எத்தனை இருக்கு பாரு, உள்ள எத்தனை இருக்கு,
இரு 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 களத்து. இல்ல இந்த மாதிரி ட்ரையல் ரூம்ல நீ டி ஷர்ட்லாம் இத்தனை கொடுத்து விடக்கூடாது முதல்ல.
எத்தனை இங்க பாரு, எத்தனை பாரு. கலத்து கலத்து கலத்துறா கலத்துறா
எத்தனை இது மூணு டி ஷர்ட்டா?
கலத்துறா. எத்தனைடா போட்டிருக்கா? ஆ ஆ எத்தனைடா? உருடா ஒண்ணுன்னா உருடா ஒண்ணுன்னா உருடா.
அது
இந்தா ஒண்ணு இரு, வேற என்ன என்ன ஒண்ணு அப்படி கையில வச்சு ஒண்ணு.
எத்தனை என்ன என்ன எத்தனை மொத்தம் என்ன
ஆ
மொத்தம் எத்தனை எடுத்திருக்கான்?
இதே துணி தான்டா. ஆ இதே தான் பண்ணிட்டு இருக்கீங்களா? இப்போ போன் பண்ணுங்க, ஸ்டேஷன் பண்ணுங்க, ஸ்டேஷன் பண்ணுங்க.
ரெண்டு, மூணு, நாலு,
ஜட்டிக்குள்ள இதெல்லாம் எத்தனை? அஞ்சா?
டேய் வேஷ்டி அவரு வேஷ்டி அவரு
ஆ
ஆறு.
வேஷ்டி அவரு அதுக்குள்ள என்னமா தெரியுது, புடச்சிக்கிட்டு இருக்கு பாரு, புடைச்சு
கலத்துறா கலத்துறா
இவன் எங்க போனா?
வேஷ்டி அவரு.
கலத்துறா கலத்துறா.
இல்ல இல்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை, கலத்துங்க, எல்லாம் பார்த்தாச்சு.
மத்த இவ்வளவு இவ்வளவு நொடிக்கு போகணும்னு நினைச்சல்ல.
ஏங்க எங்க கஸ்டமர் இருக்காங்க, வாங்க.
ஆ கலத்து.
நீங்க சும்மா லேடிஸ்
பரவாயில்ல, நான்.
இங்க வாடா, இங்க வாடா, இங்க வா, இங்க வா.
வா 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 அங்க வா உள்ள.
நாங்க தான் நிக்கோம்.
எல்லாத்தையும் எடுத்து வந்துரு, நாங்க எடுக்காம விட மாட்டோம்.
இரு,
எல்லாத்தையும் வந்துடுறான்.
எல்லாத்தையும் எடுத்து வந்துரு ஒழுங்கா.
எந்த ஊர் மக்கா?
ஆ,
உனக்கு எந்த ஊர்?
எனக்கு என்ன?
ம், சென்னை.
எனக்கு சென்னை தான்.
எங்க எங்க?
சென்னையில எங்கடா?